ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே திருச்சி கிருபையின் ஊழியம் சார்பாக உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். தேவன் இந்த ஜூலை மாசத்திலே நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமானது எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே ஆண்டவர் எனக்கு நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார்.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது.
ஹல்லேலூயா. விசுவாசமானது நம்பப்படுகிறவர்கள் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமாய் இருக்கிறது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்ம விசுவாசத்தின் தந்தையாய் இருக்கிற ஆபிரகாம், ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்த பொழுது, நீ உன் இனத்தையும் உன் தேசத்தையும் எல்லாவற்றையும் விட்டு நான் காமிக்கும் தேசத்துக்கு போன்னு சொன்னார். பிரியமானவர்களே, அவருக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்துச்சு பாருங்க. நீங்களும் நானும் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோம்? அவர் அந்த சத்தத்தை கேட்ட உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் புறப்பட்டுட்டார். ஆனா அவர் பார்க்கல, காணப்படலை. ஆனா நிச்சயம் இருந்தது, என்னை அழைத்த தேவன் என்னை நடத்துவார் என்கிற நிச்சயத்தோட அவர் அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தவராய், அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தவராய் ஆபிரகாம் தன்னுடைய இனத்தை, சொந்த பந்தத்தை, தேசத்தை விட்டு அவர் புறப்பட்டு போக தயாராகிவிட்டார். இதுதான் விசுவாசம். விசுவாசம்தான் நமக்கு ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. இந்த விசுவாசம் இல்லாம நம்ம ஜெயிக்கவே முடியாது. ஒரு நம்பிக்கையோட நம்ம விசுவாசம் நம்பிக்கையோட இருந்துச்சுன்னா எது நம் கண்களுக்கு புலப்படலையோ அது நிச்சயமா நமக்கு கிடைக்கும். ஆண்டவர் தருவார் என்கிற அந்த விசுவாசத்தை நம்ம எப்பொழுதுமே நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்வைத்து நடப்போமானால் நிச்சயம் பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே. இதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த ஜூலை மாதத்திலே உங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? நீங்க ஒரு காரியத்தை பார்க்கல, ஆனா தேவன் தருவார் என்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்கள் கடந்து வருகிறீர்களா என்பதை கர்த்தர் பார்க்கும்படி இந்த வார்த்தையை இந்த மாதத்திலே நமக்கு கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. யோசேப்பு என்பவர் எகிப்து தேசத்துக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டான். போத்திபார் வீட்டிலே இருக்கும் பொழுது அவன் அங்கே பலவிதமான நிந்தைகள், பலவிதமான சூழ்நிலைகள் அவனுக்கு விரோதமாய் மாறுகிறது. ஆனால் யோசேப்புக்கு தெரியும், எனக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்த தேவன் அதை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கை யோசேப்புக்கு இருந்தது.
அந்த சொப்பனத்தின் மீது, அதை கொடுத்த தேவன் மீது அவன் விசுவாசம் உள்ளவனாய் இருந்தான். அவன் பார்க்கவே இல்லை இது எப்ப நிறைவேறும்னு மோசே யோசேப்புக்கு தெரியாது. ஆனா பாருங்க, அந்த யோசேப்பு தேவன் என்னை ஒரு நோக்கத்தோடு தான் இந்த எகிப்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்கிற நிச்சயம் அவனுக்குள்ள இருந்திருக்கும். அதனாலதான் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு சிறைக்கு போகும் பொழுதும் சிறையில போய் ஒரு கைதியாய் யோசேப்பு இருக்கவில்லை, கைதிகளை விசாரிக்கிற தலைவனாய் மாற்றப்பட்டான். ஆனா பாருங்க, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார் அல்லவா, உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு சொல்லி. ஆனா உன் சந்ததி அந்நிய தேசத்தில் நானூறு வருடம் அடிமைகளாய் இருக்கும் என்றும் ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை சொன்னார் அல்லவா. அது நிறைவேறுவதற்கு யோசேப்பு தான் அந்த எகிப்து தேசத்துக்கு கொண்டு போய் அங்கிருந்து அந்த எபிரேயர்கள் அத்தனை பேரும் பலுகவும் பெருகவும் தேவன் செய்து நானூற்றி முப்பது வருடம் அங்கே அடிமைத்தனத்திலே வாழ்ந்து அதற்கு பிற்பாடு மோசே என்கிற ஒரு மனிதன் மூலமாய் கர்த்தர் அவர்களை அங்கிருந்து புறப்பட பண்ணி கானான் தேசத்துக்கு கொண்டு வர கர்த்தர் அவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றும் வரைக்கும் பொறுமையோடு காத்திருந்தார்கள் அல்லவா, விசுவாசித்தார்கள் அல்லவா. இன்றைக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிற எத்தனையோ வாக்குத்தத்தங்கள், எத்தனையோ காரியங்கள் நிறைவேறவே இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். நீங்க கலங்கி போயிருக்கலாம். ஆண்டவர் எனக்கு இதை தருவாரா என்று நீங்கள் நினைக்கலாம். நிச்சயம் தருவார். அவர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். உங்கள் விசுவாசம், உங்கள் விசுவாசம் அது நம்பத்தக்கதாய் இருக்க வேண்டும். விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவர்கள் உறுதி. நீங்க உறுதியா நின்னுங்க, எனக்கு தேவன் செய்வார் என்று நின்னுங்க, என் பிரச்சனைகளை மாற்றுவார் என்று நின்னுங்க. நீங்க உங்க கண்ணுக்கு புலப்படல, தெரியல, எதுவுமே தெரியல. யோசேப்புக்கு தெரியுமா, நான் இந்த தேசத்துல ஒரு அதிபதியா இருக்க போகிறேன், இந்த தேசத்துல தான் என் சந்ததி பெருக போகிறது என்பது யோசேப்புக்கு தெரியுமா? ஆனா தெரியாது. ஆனால் எனக்கு கொடுத்த தரிசனத்தை, என நான் கண்ட சொப்பனத்தை என் தேவன் ஏற்ற வேளையிலே நிறைவேற்றுவார் என்கிற அந்த விசுவாசத்தோடு அவன் காத்திருந்தான். பிரியமானவர்களே, காத்திருந்த அந்த யோசேப்புக்கு கிடைத்தது அந்த எகிப்து தேசத்திலே ஒரு அதிபதி என்கிற பதவி. அதிபதி ஆன உடனே, அந்த எகிப்து தேசத்திலே ஒரு பெரிய அதிகாரி ஆன உடனே அந்த தேசத்திற்கு அவனுடைய எல்லா சொந்தங்களும் வந்து சேர்ந்தன. அங்கிருந்து பழுகின பெருகின அந்த நாடே எகிப்து தேசம் முழுவதும் இவர்கள் பழுகி பெருக ஆரம்பித்தார்கள். பிரியமானவர்களே, அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் சொன்னது போலவே மோசேயை அங்கே அனுப்பி அங்கிருந்து கொண்டு வந்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எல்லாம் தெரிகிறது. ஆனால் சூழ்நிலை நம்மளை இன்னும் விசுவாசத்துக்குள்ளே கடந்து போக வைக்கவில்லை. உங்களுடைய என்னுடைய சூழ்நிலையை மாத்திரம் பார்க்கிறீர்கள். அன்றைக்கு சீசர்கள் படகுல வரும் பொழுது இயேசு படகுல தான் தூங்குறாரு.
ஆனா படகுல கடல் கொந்தளிக்கிறது, படகு அமிழ போகிறது என்று நினைத்து, தண்ணி உள்ள வரப்போகிறது என்று நினைத்து அவர்கள் அலறுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்னார், அவர் பக்கத்திலே இருக்கிறார். அவர் செய்த அற்புதத்தை பார்த்திருக்கிறாங்க, அவர் செய்த அதிசயங்களை கண்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இதெல்லாம் எப்படி இருக்கிறது? ஒரு சூழ்நிலை வந்தவுடனே விசுவாசத்தை விட்டு நம்ம விலகி போகிறோம் அல்லவா? ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவர்கள் உறுதி. நீங்கள் உறுதியா இந்த மாதத்துல நின்று பாருங்கள், உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தேவன் ஒரு பெரிய முடிவை கொண்டு வருவார். பிரியமானவர்களே, அந்த உறுதியை ஆண்டவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறார். ஆபிரகாம் எப்படி உறுதியாய் இருந்தாரோ, யோசேப்பு எப்படி உறுதியாய் நின்றானோ, அதே போல உங்களிடத்திலும் என்னிடத்திலும் அவர் ஒரு உறுதியை எதிர்பார்க்கிறார். நோவாவுக்கு சொன்னார், பேழை செய்ப்பா அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த விசுவாசத்துல நோவா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த பேழையை கட்டினான். எல்லாரும் பரியாசம் பண்ணாங்க. மழை இல்லாத காலம், இவன் ஏன் பேழையை செய்கிறான், இவன் முட்டாள் போல என்றெல்லாம் பரியாசம் பண்ணியிருப்பார்கள் அல்லவா? ஆனால் நோவாவுக்கு இருந்தது ஒரே ஒரு உறுதி. அவர் அந்த நிச்சயமாய் அந்த விசுவாசத்திலே ஆண்டவர் சொல்லிவிட்டார், நான் அந்த அவர் சொன்ன வேலையை சரியாய் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த பேழையை அவன் உண்டு பண்ணினான். பேழையை உண்டு பண்ணின பிற்பாடு எல்லா மிருக ஜீவன்களிலும் ஜோடு ஜோடாய் அந்த பேழைக்குள்ளே அனுப்ப சொன்னார். அதை இந்த விசுவாசித்து அவன் அனுப்பினான். அதை நம்பி அதை அனுப்பினான். இவர்கள் குடும்பமும் உள்ளே போனது. கதவு சாத்தப்பட்டது, மழை பெய்தது, பேழை மேலே எழும்ப ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, தேவன் சொன்னதை அவர் செய்கிறவர். இன்றைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் என்றால் அதை நிச்சயமாய் அதை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நிச்சயம் நீங்க நம்புங்கள், விசுவாசத்திலே உறுதியாய் நின்னுங்கள். உங்க கண்ணுக்கு புலப்படாதுதான், ஆனாலும் அந்த காணாதவைகள் நிச்சயமாய் இருக்கிறதை போல நீங்கள் நிச்சயத்தோடு காத்திருக்கு காத்திருப்பீர்களானால் இந்த ஜூலை மாதத்திலே ஏழாவது மாதத்திலே பூரணமான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு பூரணமாய் செய்து முடிப்பார் என்பதிலே நீங்கள் ஒரு உறுதியிலே நின்றால் உங்களுக்கு நிச்சயம் கர்த்தர் செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார், உங்கள் காரியங்களிலே ஒரு ஜெயமெடுக்க வைப்பார். பிரியமானவர்களே, ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தையின்படி எபிரேயர் பதினொன்று ஒன்னின் படி நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு விசுவாசம் உறுதியாய் நம்பப்படுகிற பொழுது, உறுதியாய் இருக்கிற பொழுது, காணப்படாதவைகள் நிச்சயமாய் இருக்கிறது போல நாம் நிச்சயமாய் அதை நம்பி இருக்கிற பொழுது கர்த்தர் நமக்கு செய்வார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பார். ஆமென்.